Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து என்ன டவுட் இருக்குது அப்படின்னா, ஒரு நாளில் பத்து பிளவுஸ் தைக்கிறதுலாம் வந்து சாத்தியமாக்கா, தைக்க முடியுமா, எனக்கு வந்து தெரிலக்கா, நான் மூணு பிளவுஸ் தைக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப லேட் ஆகுற மாதிரி இருக்குது, வீட்டு வேலையும் பார்த்துட்டு என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் மூணு பிளவுஸ் தான் ஒரு நாளைக்கு தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஆறு பிளவுஸ் ஏழு பிளவுஸ் கண்டிப்பாக தைக்க முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு பிளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பிளவுஸ் மூணு பிளவுஸ் அப்படி தான் வரும். இல்லை வாரத்தில் ஒரு பத்து பிளவுஸ் வரும், இந்த மாதிரி தான் இருக்கும். போக போக என்ன ஆகும் அப்படின்னா, கஸ்டமர் வந்து உங்கள் தையல் பிடிச்சிட்டு அப்படின்னா நிறைய ஆர்டர் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ ஒரே நாளில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் கேட்குறாங்க அப்படின்னா அந்த நாலஞ்சு பேருக்கு நம்ம கொடுக்குற அளவுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட இருக்கிற பயத்தை வந்து தூக்கி போடுங்க. என்னால் முடியாது, நான் இப்போ தான்க்கா ரெண்டு பிளவுஸ் தான்க்கா தைக்கிறேன், நான் எப்படிக்கா நாலு பிளவுஸ் தைக்க முடியும், அஞ்சு பிளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த விட்டுட்டு நான் எந்தெந்த இடத்துலலாம் வந்து டைம் என்னோடது வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. எப்போவுமே வந்து ஒரு ஒரு தொழில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அதில் ஒரு ஆர்வம் இருக்கும். கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகும் அப்படின்னா டெய்லி உட்காந்து தைச்சிட்டு தானே இருக்கோம் அப்படிங்கிற ஆர்வம் வந்து குறையும். குறையும் போது நீங்கள் யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இந்த தொழில் பண்ணுறதுனால நமக்கு இவ்வளோ இன்கம் வருது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சா மட்டும்தான் உங்களை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு உங்கள் தொழில் கொண்டு போகும். இன்னொன்று என்ன யோசிக்கணும் அப்படின்னா, வெளியில போய் ஒவ்வொருத்தங்க வேலை பார்க்குறாங்க, அவங்க வந்து காலையில போயிட்டு நைட்டு வரைக்கும் வர்றாங்க. அவங்களாலேயே வந்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா அறநூறுபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாது. ஆனால் இந்த தொழிலில் என்னால் நான் நினச்சேன் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாள் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்தாலும் என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மைண்ட் தாட் வந்து உங்களுக்கு வரணும். இன்னொன்று என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்டான டைம் வந்து தைக்கிறதுக்கு எடுத்துக்கிறது அப்படின்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக உட்கார்ற மாதிரி தான். நீங்கள் வெளியில் போய் வேலைக்கு போனால் எப்படி வந்து சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு மிஷினில் உட்காருவீங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் வீட்டிலேருந்து தைக்கும் போதுமே வீட்டில் இருக்க வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்காவது மிஷினில் உட்கார மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பத்து மணிலேருந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களோட டைம் வர்ற வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்மளால் எவ்வளோ ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் டார்கெட் பண்ணணும். ஒரு வேளை ஏக்கா நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகுது ஒரு ப்ளவுஸ் தைக்க, இல்லை ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க எதனால அந்த டைம் லேட் ஆகுது அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் ஆகுறதுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. ஒன் ஹவர் சொல்கிறவங்க கூட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மி பண்ண முடியும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட ஏதோ ஒரு இடத்துல வந்து டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அது என்னங்கிறது நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒரு வேளை வந்து மொபைல் பார்த்துட்டே தைக்கிறீங்களா, இல்லை வந்து ஃபோன் கால் பேசிட்டே தைக்கிறீங்களா, இல்லை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் எத்தனை மணி நேரம் தைக்கிறீங்க ஒரு ப்ளவுஸை அப்படிங்கிறதுக்கு கரெக்டாக மெஷர் பண்ணுறது எப்படி அப்படின்னா, நீங்கள் அந்த ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அது மட்டும்தான். அந்த டைமிங் வந்து எந்த இடத்துலலாம் வந்து வேஸ்ட் ஆகுது, அதாவது ஒரு வேளை யாராவது கால் பண்ணாங்கக்கா நான் தச்சிட்டு இருந்தேன் இடையில எழுந்திரிச்சு போய் பேச போயிட்டேன் திரும்ப வந்து தைக்கிறேன் அப்படின்னா அந்த டைம் நீங்கள் பேசின டைமை வந்து டைமாக கனெக்ட் பண்ணக்கூடாது. அதனால உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழில் மூலியமா உங்களுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா எந்தெந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணால் என்னால் வந்து தைக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஸ்பீடாக தைக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பெடல் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குக்கா, அதனால என்னால் தைக்க முடியல, ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பவர் மிஷின் வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் நார்மல் மிஷின் அப்படின்னா ஒரு மோட்டர் ஃபிட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மோட்டர்லேயுமே நிறைய பேர் சொல்கிறது என்கிட்ட என்ன அப்படின்னா, ஹீட் ஆயிருமாக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு பிளவுஸ் தைச்சிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ விட்டுட்டு திரும்ப உட்காந்து தைங்க, ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி இல்லைக்கா நான் வந்து புது மிஷினாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பவர் மிஷின் வாங்குறது ரொம்ப நல்லது. வீட்டிலேருந்து நான் தொழிலாக தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு டபுள் மடங்கு வருமானம் தான் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நார்மல் மிஷினில் தைக்கும்போது கால் வந்து பெடல் பண்ணணும். ஒருவேளை மோட்டரில் ஃபிட் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து மோட்ரு சூடாகுதுக்கா அதனால தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பவர் மிஷின் வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. நீங்கள் காலைல பத்து மணிக்கு உட்காந்து நாலு மணி வரைக்கும் தைச்சா கூட அது எந்த இதுவுமே பண்ணாது. அதே மாதிரி ஒரு பிளவுஸை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க எல்லாமே கட் பண்ணி எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பட்டிக்கு மூணு பீஸ் இருக்கா, கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கோமா, இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உட்காருங்க. உட்காந்துட்டு உங்கள் உங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் ஒரு இப்போ வந்து நேற்று வரைக்கும் நான் ஒன் ஹவர் தைச்சேங்க்கா அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு ஐம்பது நிமிஷம் தைக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் ஃபோனில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்க உட்காருங்க. உங்களையே வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டாதான் கொஞ்சம் சீக்கிரமாக தைக்க முடியும். ரொம்ப நேரம் மிஷினில் உட்காரணும் அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கே வந்து ஒரு சலிப்பு தட்டிடும், எப்போ பார்த்தாலும் உட்காந்து தைச்சிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது. அதனால ஒரு கேப் வேணும்னா கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சி பழகணும். அது வந்து நம்ம கையில தான் இருக்குது. தைக்க தைக்க நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக கண்டிப்பாக உங்களால் வந்து சீக்கிரமாக தைக்க முடியும். இப்போ வந்து இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு பத்து பிளவுஸ் தைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா நான் காலையிலே வந்து ஒரு ஒம்பது மணிக்கு உட்கார மாதிரி பிளான் பண்ணுவேன். இப்போ நார்மல் டேஸில் ஒரு மூணு பிளவுஸ் தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு பத்து மணி பத்தரை கூட உட்காரலாம். கொஞ்சம் வந்து சீக்கிரமாக உட்காந்து காலையில் தைக்கிறத வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைச்சி நீங்கள் ஒரு ஆறு பிளவுஸ் ஏழு பிளவுஸ் தைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்க மூணு பிளவுஸ் நம்ம ஈவினிங் தைக்கும் போது கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து காலையில் நம்ம சுறுசுறுப்பாக நம்ம நம்மளும் வேலை பார்ப்போம். அதே மாதிரி நம்ம மனசுமே நல்லா வந்து வேகமாக வேலை செய்யணும்னு தோணும். நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா நம்ம உடம்பு டயர்ட் ஆகும். அதனால நம்ம கொஞ்சம் வந்து ஸ்லோவாகும். அதனால எல்லாருமே எல்லா டைமும் ஒரே மாதிரி தைக்க முடியாது. அதனால காலையில் மேக்ஸிமம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து தைக்க உட்காருங்க. நீங்கள் வெளியில போய் ஒரு வேலை பார்க்கும்போது எப்படி வந்து ப்ராப்பராக வந்து உங்கள் தொழிலுக்குன்னு ஒரு இடம் கொடுப்பீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வீட்டில இருந்து தைக்கிறீங்க, வீட்டையும் பார்த்துக்கிறீங்க, உங்கள் தொழிலையும் பார்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி தான் யோசிக்கணுமே தவிர ஒரு கஸ்டமர் வந்து நான் அடுத்த வாரம் தான் கேட்டிருக்காங்க, நான் இப்பவுமே ஏன் தைக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் எந்த கஸ்டமர் வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு டை தைக்க டைம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கே முடிக்க முடியும்னா கண்டிப்பாக இன்றைக்கே முடிச்சிருங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் நமக்கு ஆர்டர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் நமக்கு ஆர்டர் வரும், இது வராது அப்படின்னு யோசிக்கவே முடியாது. எப்போ வந்தாலும் நம்ம தைக்கிற மாதிரி நம்ம அவைலபிளாக இருக்கணும். எப்போவுமே வந்து ஒரு தொழிலாக எடுத்து பண்ணும்போது அதில் சின்ன சின்ன விஷயம் வந்து ட்ராப்பேக் தான் இருக்க தான் செய்யும். ஒரு சில கஸ்டமர் வந்து திட்டியிருப்பாங்க, இல்லை ஒருத்தவங்க வந்து நல்லா தைக்கலன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அப்செட் ஆகி உட்கார்றதை விட அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த குறைய வந்து கரெக்ட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணணும். அதே மாதிரி அந்த ப்ளவுஸில் உங்களால் கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு சிலருக்கு வந்து யாராவது ஒரு கஸ்டமர் வந்து நல்லா தைச்சிட்டு இருப்பாங்க, ஒரு சில ஒரு கஸ்டமர் வந்து திட்டிட்டாங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக அதை யோசிச்சுக்கிட்டு தைக்காம இருக்கிறது. அப்போ அன்னைக்கு வந்து நம்ம கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன ப்ளவுஸ் எல்லாம் பெண்டிங் ஆகும். அப்போ அது அடுத்த நாள் போகும், அப்போ அடுத்த நாள் உள்ளது அதுக்கு அடுத்த நாள் போகும். இப்படி தான் நமக்கு வந்து பெண்டிங் ப்ளவுஸ் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே வந்து கரெக்டாக வர வர ப்ளவுஸை தச்சு கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், தைக்கிறதுக்கும் தோணும். இதே வந்து மொத்தமாக நான் ஒரு ஐம்பது ப்ளவுஸ் வச்சுருக்கேன்க்கா, நான் ஒரு வாரமாக மிஷின் கிட்டே போகலை, திடீர்னு நான் உட்காந்து தைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால எப்போவுமே வந்து நேரம் கிடைக்கும் போது பயன்படுத்தி அதை தைச்சிக்கிட்டா தான் உண்டு. அதே மாதிரி உங்களை ஒரு ஆள் வந்து நீ தைக்கலையான்னு கேட்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காம நீங்களா ஆட்டோமேட்டிக்காக நான் இன்னைக்கு இந்த வேலை வச்சிருக்கேன், இந்த ப்ள இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு மைண்ட் செட் கொண்டு வாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து டெய்லராக இருந்தாலும் சரி, இல்லை ஆரி ஒர்க் போடுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒர்க் நீங்கள் பண்ணாலும் சரி, ஒரு ப்ராப்பராக ஒரு நோட்டு அந்த தொழிலுக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் ப்ராப்பராக எழுதுங்க, நான் இன்னைக்கு இந்த இந்த வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத, இன்னைக்கு எவ்வளோ அமௌண்ட் சம்பாதிச்சேன் அப்படிங்கிறதையுமே நைட்டு எழுதுங்க. ஒரு வேளை நீங்கள் இன்னைக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும்னு நினச்சிங்க, ஒரு மூணு தாக்கா தைக்க முடிஞ்சுது அப்படின்னாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த ரெண்டு ப்ளவுஸை நாளைக்கு சேர்த்து தைக்கிற மாதிரி நீங்கள் தான் பிளான் பண்ணிக்கணும். எப்போவுமே வந்து டைமிங் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தான் நம்ம டைமை வந்து சேவ் பண்ணி தைக்க ஆரம்பிக்கணும். இன்னொன்று, ஒரு எமர்ஜென்சிக்காக நான் வெளியில் போயிட்டேன் அதனால தைக்க முடியல அப்படிங்கிறது வேற. நம்ம வீட்டில் தான் இருக்கோம், ஃபோன் பார்த்துட்டே இருந்தோம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம், இல்லை வந்து நான் வந்து தைக்கலக்கா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அதனால தைக்கல அப்படின்னு சொல்கிறது தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு சொல்கிறது. ஏன்னா அந்த டைம் எதையுமே நீங்கள் வந்து திருப்பி வாங்கவே முடியாது. இப்போ ஒரு வேளை இன்னைக்கு கொடுக்க வேண்டிய ப்ளவுஸை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு ஒரு திடீர்னு ஒரு ஆர்டர் வருதுன்னா உங்களால் அதை எடுத்து பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கஸ்டமர் வந்து கம்மியாவாங்க. எப்போவுமே வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம தைக்கிற மாதிரி நம்ம அவைலபிளாக கண்டிப்பாக இருக்கணும் கஸ்டமருக்கு. அப்போனா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து தொழிலை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். இன்னொன்று, எல்லா கஸ்டமருமே வந்து அர்ஜென்ட்டாக தான் தைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம கஸ்டமரே ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலை இருக்கும், நேற்று தான் எடுத்திருப்பாங்க, இல்லை ஆர்டர் போட்டிருப்பாங்க, அவங்க வர்றதுக்கு லேட் ஆயிருக்கும், இந்த மாதிரி பிரச்சனையில தான் வந்து எமர்ஜென்சியாக கொடுப்பாங்க. அந்த டைம் நம்ம யூஸ் பண்ணி தச்சு கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும், இந்த பொண்ணு வந்து கொடுத்தா கண்டிப்பாக தச்சு கொடுத்துருவா அப்படிங்கிற நம்பிக்கை வரும். எப்போவுமே வந்து கஸ்டமருக்கும் நமக்கும் ஒரு நல்ல பாண்டிங் வந்து இருக்கணும். அதுதான் நம்ம தொழிலை வந்து இன்னொருத்தங்க அவங்க வந்து இன்னொருத்தங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர் வந்து என்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, அக்கா நான் தச்சுலாம் கொடுக்குறேங்க்கா, எனக்கு வந்து அமௌண்ட்டே பே பண்ண மாட்டேங்காங்க, அதுவே எனக்கு வந்து தைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுது, நான் ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா தைச்சிட்டு இருந்தேங்க்கா, போக போக வந்து அமௌண்ட் கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அதனால எனக்கு வந்து தைக்க தோணல அப்படின்னா, நீங்கள் அமௌண்ட் யார் கொடுப்பாங்களோ கரெக்டாக தச்சு கொடுத்தோன்னே காசு கொடுப்பாங்களோ அவங்களுக்கு மட்டும் நீங்கள் தச்சு பழகுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலே வந்து ஒரு ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கான கூலி கிடைக்கல அப்படின்னா அடுத்த நாள் நம்ம அந்த இடத்துக்கு போக மாட்டோம். அதுதான் கரெக்டு. அதை வந்து நம்ம தான் பழக்கியிருப்போம். அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ப்ளவுஸே வரமாட்டேக்கு அப்படிங்கிறதுக்காக பரவாயில்லக்கா நீங்கள் நாளைக்கே தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த பழக்க வழக்கம் வந்து அவங்க வந்து திரும்ப திரும்ப அதை பண்ணுவாங்க. அதனால நீங்கள் தான் அதை வந்து சரி பண்ணணும். எப்போவுமே வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து கேட்கறதுக்கே நம்ம சங்கடப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மேலே தான் தப்பு. நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், அதுக்கு நம்ம உழைச்சதுக்கு தான் காசு கேட்குறோம். அதை தைரியமாக கேட்டு பழகுங்க. எப்போ வந்து கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி பிளவுஸ் முடிஞ்சிட்டான்னு கேட்காங்களோ அப்போமே நீங்கள் முடிஞ்சிட்டுக்கா இவ்வளோ ரூபா அமௌண்ட்டு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி பாருங்க. கண்டிப்பாக அந்த கஸ்டமர் காசு கொடுக்காம வாங்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அதை சொல்றதுக்கே தயங்குறதுனால அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொண்ணு சொன்னா கேட்டுக்கிடுவா அப்படின்னு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து எம அவங்க ஒன்றாந்தேதி தான் சம்பளம் வாங்குவாங்க, அப்போ தருவாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக தச்சு கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க ஏன்னா கரெக்டாக போட்டுருவாங்க அமௌண்ட்டை. ஒரு சிலர் வந்து இந்த வாரம் தாரேன் அடுத்த வாரம் தாரேன்னு ஒரு மாதம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கஸ்டமரும் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும், இவங்க வந்து இப்படி தருவாங்க, இவங்க கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்குமே தெரியும். எல்லா கஸ்டமருமே வந்து அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சிலர் வந்து வார சம்பளமாக இருப்பாங்க, வாரத்தோட கடைசியில் தரேங்கா தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் தச்சு கொடுக்கலாம். இன்னொன்று, ஒரு சிலர் வந்து ஒன்றாந்தேதி தாங்க்கா சம்பளம், நீங்கள் தச்சு கொடுங்க, நான் மொத்தமாக ஒன்றாந்தேதி ஏற்றுவேம்பாங்க. அதே மாதிரி சம்பளம் போட்டோன்னா அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் தைக்கலாம். மேக்ஸிமம் வந்து உங்களை வந்து தச்சு கொடுத்துட்டு உங்களை அலைய விடுறாங்க காசுக்காக அப்படின்னா அவங்கள மட்டும் தான் நான் அவாய்ட் பண்ண சொன்னேன். நமக்கு வந்து ஒரு நல்ல தொழில் கிடைச்சிருக்கு. இந்த தொழிலில் வந்து நிறைய நமக்கு எப்படா வந்து பிளவுஸ் நிறைய வரும்னு யோசிக்கிற டைம் இப்போ நிறைய பிளவுஸ் வருது, என்னால் தைக்க முடியல அப்படின்னா நம்ம எந்தெந்த இடத்துலலாம் வந்து நம்ம டைம் வேஸ்ட் ஆகுது, எப்படிலாம் நம்ம தைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து ஜட்ஜ் பண்ணிக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு ப்ராப்பராக வந்து இந்தந்த டேட்டில் இந்த பிளவுஸ் கொடுக்கணுங்கிறது இருந்துச்சு மட்டும்தான் தான் நம்ம வந்து அடுத்த நாள் உள்ள வேலையை கரெக்டாக பண்ண முடியும். ஒரு ப்ராப்பர் பிளானிங்கே இல்லாமல் இன்றைக்கி ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க நான் இதை தைச்சிட்டேன், நேற்று அவங்க சொன்னவங்கள தைக்கல அப்படின்னு விடாமல் எல்லாத்தையுமே ப்ராப்பராக எழுதி கரெக்டாக இந்த டேட்டில் நான் இவங்களுக்குலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதி பழகுங்க. அந்த நோட்டு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அது நான் எந்த ரீசனுக்காக போடுறதில்ல அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு மெத்தடில் எழுதுவேன், உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து வேறு மெத்தடில் எழுதி பழகிருப்பீங்க. அதனால் என்னோடதை உங்ககிட்ட கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் போடலை, மற்றபடிக்கு போடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. நான் வந்து ஒரு சில கஸ் நான் வந்து எப்படின்னா கஸ்டமரை ஃபுல்லாக ஒரு நோட்டில் எழுதுவேன், அதே மாதிரி அமௌண்ட் எல்லாம் வேறு நோட்டில் எழுதுவேன். உங்களுக்கு வந்து எப்படி எழுதுனா உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி எழுதிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து எனக்கு எப்படி எழுதுனா கரெக்டாக இருக்குமோ அப்படி எழுதியிருக்கேன். உங்களுக்கு இல்லைக்கா நான் நோட்டு போட்டு விடுங்க, எனக்கு வந்து அதை வந்து நான் பார்த்தா நான் கொஞ்சம் வந்து எழுதுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நோட்டையுமே நாளைக்கு வந்து நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வீடியோவில் வந்து நான் போடுறேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.